ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, வசியத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. தொழில் வசியம், தன வசியம், பண வசியம் அப்படிங்கன்றத கேட்குறீங்க. பாருங்கள், இந்த இயந்திரத்தை நல்லா கொஞ்சம் பார்த்துங்க. இது கணபதியோட இயந்திரம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயந்திரத்தை தாய்த்தாவும் போட்டுக்கலாம். அதே மாதிரி கடையில் வந்து வியாபாரத்துக்கும் செப்பு தகடு வெள்ளி தகடில் எழுதிக்கலாம், வச்சுக்கலாம் வியாபாரத்துக்கு. பார்த்துங்க. ஏன்னா எல்லாம் கேட்குறீங்க, இதை போடு சாமி நீங்கள், நானும் போட்டிருக்கேன். அதனால் இது பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரத்துக்கு வசியமாகக்கூடிய ஒரு இயந்திரம் கணபதி. இது நல்லா வேலை செய்யும். பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நல்லா நீங்கள் சித்திப்படுத்திக்கிங்க. முன்னாடி 1008 உரு கொடுங்க. 1008 உரு இந்த மந்திரங்களை கொடுக்கும்போது தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, சுண்டல், கொழுக்கட்டை கூட கொஞ்சம் வச்சுக்கலாம். வச்சு இதை வந்து கிழக்கு அமர்ந்து நீங்கள் படையல் போடணும். இதை வந்து ஒரு நாளைக்கு போட்டால் போதுமானது. அதே மாதிரி கடைசி நாள், மற்ற நாள் நீங்கள் ஒரு ஊதுவத்தி விளக்கு வச்சு நீங்கள் சொல்லிக்கிட்டு வரலாம். சரிங்களா? இந்த 1008 உரு நீங்கள் கொடுத்துட்டு அடுத்தது இதை செப்பு தகடில் தாய்த்தாகவோ இல்லை கடைக்கு இயந்திரமாகவோ வரையும் போது 108 உரு கொடுக்கணும். சரிங்களா? கிழக்கு பக்கம் அமர்ந்து தான் நீங்கள் இதை மைத்தி இந்த பேனாவில் எழுதணும். அதே மாதிரி இதை வந்து தாய்த்தாவும் நீங்கள் போடலாம். கடைக்கு வியாபாரத்துக்கு செப்பு தகடில் 12க்கு 12 கூட செப்பு தகடு இருக்குது, 6க்கு 6 இருக்குது. அந்த செப்பு தகட்டில் நீங்கள் இதை போடலாம். இதை வந்து தகடை வந்து சுத்திகரிக்கணும். பன்னீர், விபூதி இதை கொண்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை சுத்திகரிக்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை எழுதணும். எழுதி பாருங்கள். உங்களுக்காகவே நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் கேட்குறீங்க, நான் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். சரிங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, பாருங்கள், நான் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போட்டுடுவேன், உங்களுக்காக நான் போடுறேன். சரியா? அதனால் பாருங்கள், இதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியணும். உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்தாது, எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இது ஒன்று ஒன்றும் உங்களுக்காக நான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு பண்ண பண்ண நீங்கள் எனக்கும் ஒரு உற்சாகம் ஏற்படும். நானும் டைம்லாம் பார்க்க மாட்டேன், உங்களுக்காக நீங்கள் கேட்டதெல்லாம் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நல்லதை எடுத்துக்குங்க, கெட்டதை ஒதுக்கிடுங்க. சரிங்களா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் காளி.